வணக்கம். அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. இன்று நாம் பார்க்க போகிற ஒரு முக்கியமான மூலிகை புளியாரை. இந்த புளியாரை வள்ளல் பெருமானார் காயசித்தி மூலிகைன்னு சொல்கிறாரு. ஐயாவுடைய 485 மூலிகையில் பார்த்தீங்கன்னா புளியாரையை காயசித்தி ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாரு. காயசித்தி, தேகத்தை கற்பமாக்கும். இதோடைய பொட்டானிக்கல் நேம் ஆக்சலிஸ் கார்னிகுலேட்டா. இது என்ன பண்ணுன்னா, இதோடைய ஆக்ஷன் முக்கியமாக இதோடைய சுவை புளிப்பு. அந்த இலையை வாயில் மென்று பார்த்தா நல்ல புளிப்பு சுவையாக இருக்கும். இந்த புளியாரை பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு இலையாக இருக்கும். ஆரையிலே நீராரை, வல்லாரை, நல்லாரை, புளியாரை. இதில் வல்லாரை ஒத்த ஒத்த இலையாக இருக்கும், ஒரு ஒரு இதுவாக. நீராரை நீர் பாங்கான இடங்கள்ல இருக்கும். இப்போ புளியாரை ரெண்டு ரெண்டு இலையாக ஒன்றா இருக்கிற மாதிரி இது மாதிரி ஒன்று ஒன்றா இருக்கும், நாலு இலையாக இருக்கும், ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருக்கும். நல்லாரை அது பார்த்ததில்ல. இது புளியாரை காயசித்தி மூலிகை. வல்லாரை எப்படி காம நாசி உடல் தேற்றியோ, இந்த புளியாரையும் அற்புதமான தெய்வீக மூலிகையில் புளியாரையும் ஒரு சிறப்பான மூலிகை. இப்போ இந்த புளியாரை சித்தர் பெருமக்கள் தங்களுடைய பாடலில் அகத்தியர் என்ன சொல்கிறாரு இன்னும் நம்ம பார்ப்போம். பித்தம் மயக்கம் வரும் பேருலகின் மானிடருக்கு. பித்த, அதாவது அதீத பித்தத்தில் வரக்கூடிய மயக்கத்தை இது பண்ணிட்டோம். அதாவது என்ன, ஹை பிபிக்கு அற்புதமான மருந்துன்னு சொல்கிறாங்க. பித்த மயக்கம் வரும் பேருலகின் மானிடருக்கு நித்தமருள் வாத கபம் நேருமோ. தினம் தினம் வாதத்தால் வரக்கூடிய நோய்களும் கபத்தால் வரக்கூடிய நோய்களும் வருமா. அதாவது வாதத்தையும் கபம் இம்பேலன்ஸையும் சரி பண்ணுதுங்கிறாங்க. இது புளியார் எடுக்கிறவங்களுக்கு வாத கபம் நேருமோ, தினம் தினம் வரக்கூடிய வாத கபம் நேருமோ. இதுக்கு முன்னாடி வரையில் பித்தம் இதாகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஆக முத்தோஷம் அகற்றின்னு தெரிஞ்சிருச்சு. வாத பித்த கபம் முத்தோஷம் அகற்றி மெத்தனவே மூலக்கிராணியரும், அதாவது இந்த மூலம் சார்ந்த நோய்கள் பார்த்தீங்களா, இந்த ஆசன வாயில எரிச்சல், அரிப்பு, இந்த உள்மூலம், மூலக்கிராணியரும் மூல உதிரமும், மூல உதிரம் அதாவது இரத்த மூலம், இந்த மாதிரி ப்ளீடிங், எக்ஸ்டர்னல் பைல்ஸ், இது மாதிரி ப்ளீடிங் வரும் பார்த்தீங்களா, அதுதான் மூல உதிரம் வரும். கோல புளியாரைக்கு, இந்த புளியாரையால் என்ன சொல்கிறாங்க, மூல நோய்கள்லேருந்து பிபியிலிருந்து வாத கப நோய்களிலிருந்து அத்தனையும் இந்த புளியாரையால் சரியாயிடும். வள்ளல் பெருமானார் ஒரே வரியில் காயசித்தி மூலிகைன்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் ஐயர் என்ன சொல்கிறாரு, கீரையில் கரிசாலை, பொன்னாங்கண்ணி இந்த கீரையெல்லாம் எடுத்துக்கலாம், ஆனால் புளியாரை தினம் தினம் டெய்லி கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாரு வள்ளல் பெருமானார். இதை நான் சொல்லலைங்க, வள்ளல் பெருமானாரே சொல்கிறாரு. ஆக புளியாரை பொதுவாக ஓரளவு நீர் பாங்கான இடங்கள்ல, கொஞ்சம் நீர் வளம் இருக்கிற இடங்கள்ல, மண்களில் நல்லா வரும். மற்றபடி இந்த ஓசூர் அந்த மாதிரி ஏரியாவில் ஃபுல்லாக புளியாரை நிறைய இருக்கும். ரொம்ப அற்புதமான மூலிகை.
நாங்கள் ஒரு வாட்டி ஜவ்வாது மலைக்கு போகும்போது அந்த ஜவ்வாது மலை முழுவதுமாகவே புளியாரை இருந்தது, நிறைய இருந்தது. இப்போ புளியாரை வந்து இந்தந்த நோய்கள்லாம் குணமாக்குதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நீங்கள் புளியாரை வந்து பல கிலோ எடுத்துகிட்டு வந்து காய வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு கொஞ்சோண்டு தான் கிடைக்கும். 100 கிராம் 200 கிராம் தான் பொடியே கிடைக்கும். ஆனால் இப்போ புளியாரை சாறை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அதை பெரும் மருந்துகளுக்கு நோய் தீர்க்கும் மருந்துகளாக எப்படி மாற்றலான்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க இது என்னுடைய ஆராய்ச்சி, என்னுடைய அனுபவத்தை மட்டுமே இங்கே நான் பதிவு செய்கின்றேன். அது இந்த மானிடத்தில் மக்களுக்கு வந்து ஒரு பெரிய நோய்களை குணமாக்கும் என்ற ஒரு கருத்திற்கொண்டு இந்த பதிவை நான் கூறுகின்றேன். இப்போ வந்து நம்ம பிபி ஜோதியை நம்ம பண்ணுறோம். பிபி ஜோதி என்ன பண்ணுறோம்? சீரகம் ஒரு பங்குன்னா 5க்கு ஒரு பங்கு ஏலக்காய் பொடி செஞ்சது. பிபி ஜோதி சீரகம் பொன் வறுவலில் வறுத்த சீரகம் 100 கிராம்னா ஏலக்காய் ஒரு 20 கிராம் கலந்து எலுமிச்சை சாற்றில் ஒரு பாவனை, இஞ்சி சாற்றில் ஒரு பாவனை, வில்விலை சாற்றில் ஒரு பாவனை, அந்த மாதிரி கொண்டு போகிறோம்ல. ஆனால் வெறும் சீரகமும் ஏலக்காய், சீரகம் 100 கிராம் வறுத்த சீரக பொடிக்கு 20 கிராம் ஏலக்காய் சேர்த்து புளியாரை சாற்றில் ஒரு பாவனை 2 பாவனை பண்ணாவே போதும். இவ்வளோ இது தேவையில்லை. இஞ்சி சாறு, எலுமிச்சை சாறு, வில்வச்சாறு, இது ஒரு தனி ரூட்டு பிபிஆர் நார்மலுக்கு கொண்டு வர்றது. இதெல்லாம் ஏன் நான் சொன்னேன்னா, புளியாரை அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அது இல்லாத பட்சத்தில் எப்போவுமே வந்து ஒரு மருந்து இருக்கணுமெனுக்காக எலுமிச்சை சாறு இஞ்சி சாறுன்னு அப்படி நான் சொன்னது. ஆனால் புளியாரை ஒரு இடத்துல நிறைய கிடைக்கிது, எப்போவுமே கிடைக்கும்னா அப்போ அற்புதமாக பிபியை குணமாக்கிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இந்த பிபி ஜோதியை வந்து வேறு எந்த சாறுமே தேவையில்லை. புளியாரை சாற்றில், புளியாரை இலை சாற்றில் ஒரு பாவனை 2 பாவனை பண்ணி அதுலேருந்து ஒரு 3 விரல் எடுக்கிற அளவு வாயில் போட்டு சப்பி சாப்பிட்டு சுடு தண்ணி குடித்தாவே பிபி நார்மலுக்கு வந்துடும். ஏன்னா சொல்லிட்டாங்களே பாடலில், பித்தம் மயக்கம் வருமா, பிபியை உடனடியாக பிபிக்கு, ஹை பிபிக்கு ரொம்ப அற்புதமான மூலிகை புளியாரை. அதை நல்லா கவனத்தில் வச்சுக்கணும். எத்தனையோ பேர் வந்து பிபிக்கு மெடிசன் இல்லாமல் அது இதுன்னு போட்டு டெல்மா 40 mg அது இதுன்னு போட்டு தங்க உடம்பை வீணாக்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரியான இயற்கை கொடுத்த மூலிகையில் வந்து இந்த மாதிரி சிறப்பாக பயன்படுத்தினாங்கன்னா நோய் இல்லாமல் வாழலாம். ஸோ இப்போ வந்து பிபி ஜோதியை வந்து புளியாரை இலைச்சாற்றில் 2 பாவனை செய்து அந்த பிபி ஜோதியை வந்து உள்ளுக்குள் எடுப்பது பிபியை உடனடியாக கண்ட்ரோல் பண்ணிடும். நான் ஏன் அந்த புளியாரை முன்னாடி சொல்லலைன்னா, அந்த புளியாரை எல்லா நேரத்துலையும் கிடைக்காது. ஸோ அந்த புளியாரையை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டாம்க்காக தான் இந்த சீரகத்தையும் ஏலக்காவும் இஞ்சி சாறு, எலுமிச்சை சாறு, வில்வெலை சாறுல அந்த ஒரு ஈஸியான ரூட்டுக்கு நான் போனது. ஏன்னா இஞ்சி எப்போவுமே கிடைக்கும், எலுமிச்சையும் கிடைக்கும், வில்வமும் கொஞ்சம் தேடினா கிடைச்சிருவாங்க. சரி, இப்போ ஹை பிபிக்கு அற்புதமான மருந்து புளியாரை தெரிஞ்சிருச்சு. இந்த புளியாரை வந்து சப்போஸ் உங்கள் இடங்களில் வீட்டு பகுதியில் தினமும் கிடைச்சது, நிலங்களில் கிடைச்சதுன்னா அது தினமும் கீரையாக கடைஞ்சி சாப்பிட்றது ரொம்ப உத்தமம். பருப்பு போட்டு டெய்லி புளியாரை கீரை கடைஞ்சி சாப்பிட்டா உடலில் அந்த உஷ்ணமே அந்த கெட்ட உஷ்ணத்தை, அசுத்த உஷ்ணத்தை முழுவதுமாக நீக்கி தேகத்தை வந்து திடமாக்கும், நோய்களை வரவிடாது. சரி, இப்போ ரெண்டாவது, இப்போ வந்து நான் திரிகடுகு குருவை பற்றி நான் பேச போகிறேன். திரிகடுகு என்பது என்ன? சுக்கு, மிளகு, திப்பிலி மூன்றுமே சம அளவு. இந்த திரிகடுகு வந்து புளியாரை இலைச்சாற்றில் ஒரு பாவனை செஞ்சு அந்த திரிகடுகை பயன்படுத்தும் போது அதோடைய ஆற்றல் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ வந்து தீராத தோல் நோய்களுக்கு ஒரு மருந்து சொல்லியிருப்பேன். என்ன சொல்லியிருப்பேன்? பரங்கிப்பட்டை, 100 வயது முற்றின பூவரசம் பட்டை, இது கூட அது எல்லாமே அது 100 100, பரங்கிப்பட்டை 100, 100 வயது முற்றிய பூவரசம் பட்டை 100னா சுக்கு, மிளகு, திப்பிலி, கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய், அதாவது திரிகடுகு திரிப்பலா. சுக்கு, மிளகு, திப்பிலி 20 20 20, கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய் 20 கிராம் 20 கிராம் 20 கிராம் சொல்லியிருப்பேன். ஆனால் அப்படி பண்ணுறதுக்கு பதிலாக இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி மூணுமே என்ன 20 20 20 60 கிராம் திரிகடுகு சூர்ணத்தை சுத்தி செய்து அது புளியாரை சாற்றில் ஒரு பாவனை செய்த திரிகடுகு சூர்ணத்தை சேர்த்தா இன்னும் நோய்கள் வந்து அற்புதமாக குணமாகுங்க. எங்கே எல்லாம் திரிகடுகு சூர்ணம் சேர்க்கணுமோ அங்கே எல்லாம் புளியாரை சாற்றில் பாவனை செய்த திரிகடுகு சூர்ணம் சேர்த்தா நோய்கள் அதிவிரைவில் குணமாகும். ஏன்னா பித்தம் போகுதுங்கிறாங்க, வாத கபம் வருமாங்கிறாங்க. புளியாரை முழுக்க முழுக்க செம்பு சத்துள்ள மூலிகை. ஒரு முக்கியமான விஷயம், முழுக்க முழுக்க செம்பு சத்துள்ள மூலிகை. ஆக புளியாரை சாற்றில் பாவனை செய்த திரிகடுகு சூரணம் குரு. எதுக்கு வேணாலும் இந்த திரிகடுகனை யூஸ் பண்ணலாம். எங்கே எல்லாம் திரிகடுகுன்னு நூலில் வருதோ அங்கே எல்லாம் இந்த திரிகடுகை பயன்படுத்தி நோய்களை ரொம்ப வேகமாக குணமாக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், பொதுவாக வாத நோய்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? சுத்த ஜோதி கொடுப்போம். சுத்த ஜோதி வந்து பஞ்ச தீபாகனை சூர்ணத்தில் கொடுப்போம். பஞ்ச தீபாகனி என்பது என்ன? 5 பொருள். பசி தீபாகனி என்பது பசியை தூண்டக்கூடியது. இதில் வந்து நூலில் வந்து இது பசி தூண்டின்னு சொல்லிட்டாங்க. ஆக பஞ்ச தீபாகனி என்பது சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், சீரகம், இந்த 5 பொருள் சுத்தி செய்து பொடி பண்ணது. அதில் ஒரு சிட்டிகை நம்ம வாத நோய்களுக்கான சூர்ணத்தை கொடுக்கலாம். ஆனால் அந்த பஞ்ச தீபாகரணி சூர்ணத்தையே வந்து புளியாரை இலைச்சாற்றில் பாவனை பண்ணணும். பாவனை பண்ணி எங்கெல்லாம் பஞ்ச தீபாகரணி சூர்ணத்தை பயன்படுத்தணுமோ அங்கெல்லாம் இந்த பஞ்ச தீபாகரணி சூர்ணத்தை கொடுக்கும்போது இன்னும் அதோடைய ஆற்றல் ரொம்ப அளப்பரிய ஆற்றலாக இருக்கும். ஆக இந்த புளியாரை வச்சு பிபிக்கு சொல்லிட்டேன், ஹை பிபிக்கு. இதை வச்சு திரிகடுகு குரு பண்ணுறதை சொல்லிட்டேன். பஞ்ச தீபாரணி சூர்ணமும் குருவாக மாற்றுறதும் சொல்லிட்டேன். இன்னொரு விஷயம், இந்த புளியாரை வந்து உடலை தேற்றக்கூடியது. காய் சத்தினாவே முடிஞ்சிருச்சு. முத்தோஷத்தையும் ஒரு மூலிகை அகற்றினால் மட்டுமே அதை காய சக்தியில் வந்து நம்ம குறிப்பிட முடியும். ஒரு முக்கியமான விஷயம், உப்பையே வந்து குருவாக்கும். உப்பையே கட்டி இந்த சோற்றுப்பு என்ற கல்லுப்பு இருக்கே, அது மிகப்பெரிய விஷயம். இந்த கல்லுப்பையே கட்டி புளியாரை சாற்றில் அரைச்சி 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 படம் போதும்போது உப்பு அப்படியே கட்டி உப்பு குருவாக மாறும். ஏன்னா புளியாரையில் இருக்கக்கூடிய செம்பு அது போய் உப்பை கட்டிடும். ஆக உப்பையே குருவாக்கக்கூடிய ஒரு மூலிகை புளியாரை.
இதெல்லாம் பெருமருந்துகளில் வரும். இந்த கல்லுப்பு குரு இது எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் செம்பே களிம்பால் ஆனது. ஆக செம்பு என்று சொல்லக்கூடிய காப்பர் செப்பு தகடு எடுத்து அதை ஒரு மருந்தாக மாற்றணும்னா அந்த செம்பை வந்து அதை சுத்தி செஞ்சு சில மூலிகை சாற்றில் உருக்கி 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 சாய்ச்சி அதில் இருக்கக்கூடிய அந்த களிம்பு வந்து அப்படியே கட்டுவாங்க. அந்த களிம்பை செம்பில் இருக்கக்கூடிய களிம்பை கட்டி மருந்தாக்கினாதான் அது தீராத புற்றுநோயிலேருந்து எல்லாத்தையும் குணமாக்கும். அந்த செம்பில் இருக்கக்கூடிய களிம்பை கட்டக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை புளியாரை. புளியாரை இலைச்சாற்றில் செப்பு தகடை உருக்கி அந்த செம்பு அப்படியே உருகணும். இப்போ செம்பு உருகணுன்னாவே கிட்டத்தட்ட 1000 டிகிரி மேலே கொடுத்தா தான் செம்பு உருகும். அந்த உருகு நிலையில் இருக்கக்கூடிய செம்பை வந்து புளியாரை சாற்றில் உருக்கி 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 சாய்க்கணும். அப்படி உருக்கி சாய்க்கும்போது செம்புடைய வர்ணம் வந்து தங்க நிறத்துக்கு அந்த செம்பு வந்து அப்படியே மூவ் ஆகும். அப்படியே செம்பு வந்து ஜொலிக்க ஆரம்பிக்கும். ஆக என்ன பண்ணுது இந்த புளியாரை சாறு செம்பில் இருக்கக்கூடிய களிம்பு கட்டுது. ஆக செம்பில் இருக்கக்கூடிய களிம்பு கட்டுதுனாவே செம்புடைய வர்ணம் வந்து தங்க நிறத்துக்கு ஒத்ததாக மாற ஆரம்பிக்கும். செம்பு மின்னும், தங்க நிறத்துக்கு மாறும். செம்புக்கு வர்ணத்தை கொடுக்குது. ஒரு மூலிகை சாறு செம்புக்கு வர்ணம் கொடுக்குதுன்னா செம்பு உயர்வாக சுத்தி ஆகுதுன்னு அர்த்தம். அதாவது உயர்வாக சுத்தி ஆகுதுன்னா செம்பில் இருக்கக்கூடிய களிம்பு கட்டுப்பட்டு அதனுடைய களிம்பு கட்டுதுன்னு அர்த்தம். அதில் செம்பில் இருக்கக்கூடிய களிம்பை கட்டக்கூடிய ஒரு உயர்வான மூலிகை புளியாரை. இது மாதிரி 21 வாட்டி செம்பு தகடை உருக்கி சாய்க்கணும் புளியாரை சாற்று. அடுத்து நாங்கள் இன்னொரு ஆய்வு என்ன பண்ணோம்னா, ஒரு பாஷாணம், அது பேரை நான் சொல்ல விருப்பப்படலை. அந்த பாஷாணத்தை வந்து புளியாரை இலைச்சாற்றில் சுருக்கு கொடுத்தோம். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் சுருக்கு கொடுத்ததில் அந்த பாஷாணம் கட்டி அந்த புளியாரை சாற்றில் அப்படியே என்ன ஆகுதுன்னா அப்படியே பூத்து அப்படியே மலருது. பூத்து மலர்ந்து அப்படியே பற்பமாக மாறுது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆக அப்போ தான் தெரிஞ்சது இந்த புளியாரையில் எவ்வளோ விஷயம் இருக்குன்னு. சரி, இப்போ கிட்னி பேஷண்ட்டு பொதுவாக சிறுநீரக நோயாளிகளுக்கு ரத்தம் ரொம்ப குறைவாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து பொதுவாக புளி சேர்க்கக்கூடாது. அவங்களுக்கே ரத்தம் கம்மியாக இருக்கும். ஏன்னா யூரியா கிரியேட்டின் அதிகமானதுனால. அப்போ அதிகமாகும்போது இந்த கிட்னி பேஷண்ட்டுக்கு வந்து ரத்தம் குறைவு இருக்கும். அப்போ அந்த டைமில் புளி சேர்த்தாச்சுன்னா இன்னும் ரத்தத்தை வந்து உறிஞ்சிரும். அப்போ புளிக்கு பதிலாக கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெல்லி வற்றல், கடையிலே நெல்லி வற்றல் சூரணம் கேட்டால் கொடுப்பாங்க. நெல்லி வற்றல், இந்த நெல்லி வற்றல் சூரணத்தை அது மூழ்கிற அளவு புளியாரை இலைச்சாற்று ஊற்றி வெயிலில் காய வச்சு எடுத்துடணும். இது நல்ல புளிப்பாக இருக்கும். ஏன்னா புளியாரை ஒரு புளிப்பு, நெல்லி வற்றல் ஒரு புளிப்பு, ரெண்டு புளிப்பு சேர்ந்து புளிப்பு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த புளியாரை சாற்றில் பாவனை செய்த நெல்லி வற்றல் பொடியை கிட்னி பேஷண்ட்டுக்கு எங்கே எல்லாம் புளி சேர்க்கணுமோ, ரசத்துலேயோ குழம்புலையோ எங்கே எல்லாம் புளி சேர்க்கணுமோ அங்கே எல்லாம் இந்த பொடியை புளியாரை சாற்றில் பாவனை செய்த நெல்லி வற்றல் பொடி சேர்த்தா தேகமும் திடமாகும், சிறுநீரக சுருக்கமும் சரியாகும். அந்த சிறுநீரக சுருக்கத்தால் வந்த அந்த உடல் வீக்கமும், உடல் வயிறு கால் வீக்கம் எல்லாமே சரியாகும். ஆக இதுலேருந்து என்ன தெரியுது? புளிக்கு அற்புதமான ரீப்ளேஸ்மெண்ட் நெல்லி வற்றல் சாற்றில், சாரி நெல்லி புளியாரை சாற்றில் பாவனை செய்த நெல்லி வற்றல். அப்புறம் சிலாசத்து. பொதுவாக சித்த வைத்தியர்கள் சிலாசத்து பற்பம், சிலாசத்து சுண்ணம் அது மாதிரியான மருந்துகள் போடுவாங்க. நீர் சார்ந்த நோய்கள், அதாவது எரிச்சல், வெள்ளப்படுதல் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இதே சிலாசத்தை வந்து புளியாரை சாற்றில் அரைத்து புடம் போட்டு இந்த சிலாசத்தை கொடுத்தா மூல நோய்கள், இந்த ஆசனவாய் எரிச்சல், அரிப்பு, உள் மூலம் வெளி மூலம், பெண்களுக்கு வரக்கூடிய அதிக உதிரப்போக்கு, இது எல்லாமே இந்த சிலாசத்து பற்பத்தை 1லேருந்து 2 சிட்டிகை புளியாரை சாற்றில் அரைத்து புடம் போட்டது நெய் அல்லது வெண்ணெயில் கொடுக்கும்போது ஒரு வேளை 2 வேளையிலேயே ரொம்ப அற்புதமாக குணமாகிறதா பார்க்கலாம். சரிங்களா? அப்புறம் மிளகு பாவனை. ஏற்கனவே மிளகு வந்து வெள்ளை இருக்க சாற்றில் பாவனை செய்தது மிகவும் உயர்வுன்னு நான் சொல்லியிருப்பேன். மிளகை பொறுத்த வரைக்கும் என்னென்ன மூலிகை சாற்றில் பாவனை பண்ணி கொண்டு போகிறோமோ அத்தனுடைய சத்தும் இந்த மிளகு வந்து வாங்கிட்டோம். இப்போ வந்து மிளகு வந்து மோரில் ஊற வச்சு சுத்தி பண்ணி எடுத்துட்டேன். அந்த மிளகை வந்து புளியாரை சாற்றில் பாவனை செய்யணும். ஒரு பாவனையோ 2 பாவனையோ கூட அதை மிளகு பொடி பண்ணிடக்கூடாது. இந்த ஒரு பவுலில் சுத்தி பண்ண மிளகை போட்டு அதை மூழ்கிற அளவு புளியாரை சாறு ஊற்றி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வெயிலில் வைக்கணும். அப்புறம் சாயந்தரத்துக்கு மேலே வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சிடணும். மறுநாள் அடுத்த நாள் வந்து ஃப்ரெஷ்ஷாக அந்த சாறை நீக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக சாறு எடுத்து இது மாதிரி 3 நாள் புளியாரை சாறில் ஒவ்வொரு வாட்டியும் ஊற்றி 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 இது மாதிரி பாவனை பண்ணும்போது இந்த மிளகு வந்து அற்புதமான ஒரு காயக்கற்பமாக மாறிடும். இந்த மிளகு வந்து எதுக்கு வேணால் கொண்டு போகலாம். தோல் நோய்க்கு கொண்டு போகலாம், உடலில் அந்த உஷ்ணத்துக்கு கொண்டு போகலாம், சரீரம் திடமாறத்துக்கு கொண்டு போகலாம், ஆஸ்தமாக்கு கொண்டு போகலாம், அல்சருக்கு கொண்டு போகலாம், எதுக்கு வேணால் அந்த மிளகை கொண்டு போகலாம். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். புளியாரை தினமும் பருப்பு போட்டு அதை கடைஞ்சி சாப்பிட்டாலோ அல்லது புளியாரை இலையை கஷாயமாக்கி குடிநீராக பயன்படுத்தினாலோ அதில் அதீதமாக செம்பு சத்து இருக்கனால வயிற்று புண்ணை ரொம்ப அற்புதமாக குணமாக்கும். வயிற்றில் அதிக அமிலச் சுரப்பு, அதனால் வரக்கூடிய வயிற்று புண்ணு, இந்த பெப்டிக் அல்சர், டியோடெனல் அல்சர் எல்லாத்தையும் ரொம்ப அற்புதமாக சரி பண்ணும் இந்த புளியாரை குடிநீர் அல்லது புளியாரை கஷாயம். சரியா? அப்புறம் இந்த கண் சார்ந்த நோய்களுக்கும் புளியாரையை வந்து ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகையாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அதில் அதீத செம்பு சத்து இருக்கிறதுனால கண் நோய்களுக்கு ஒரு செப்பு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் வந்து கொஞ்சம் தேவையான அளவு புளியாரை இலையை போட்டு அது ஒரு வாரம் நல்லா அடிக்கிற வெயிலில் வச்சு எடுத்து அதன் பிறகு இந்த எண்ணெயை வடிகட்டி இது கண் சார்ந்த ரோகங்களுக்கு கொடுத்து பார்த்தா நேத்திர பிணிகளும் கண் சார்ந்த பிணிகளும் இதனால் குணமாகும்னு எனக்கு தோணுது. ஆனால் நூல் ஆதாரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, புளியாரை இலையை கஷாயமாக்கி அந்த கஷாயத்தை கண் கழுவிட்டு வரும்போது கண் நோய்கள் குணமாகும்னு குறிப்பு இருக்குது. ஸோ இது இப்படி இருக்கும்போது நாம் இதையே வந்து இந்த புளியாரை இலையை வச்சு கண் சார்ந்த நோய்கள், அதாவது நேத்திர ஜோதியை ரெடி பண்ணி கொடுத்தா கண் சார்ந்த பிரச்சனைகளும் பூரணமாக குணமாகும் என்பதில் மாற்று கருத்து இருக்காது என்று எனக்கு தோணுது. ஸோ இதில் புளியாரையை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஆய்வு செய்த விஷயங்கள், அனுபவங்கள் எல்லாம் இந்த தருணத்தில் சித்தர் பாடல்களோட அந்த ஆதாரத்தோடு நான் பகிர்ந்தேன். இதை வந்து முடிந்தளவு இதை எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் பயன்படுத்தி நோயில்லா சமுதாயமாக மாற வேண்டும் என்று எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.